கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் லேவியராகமம் 26ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன், பூமி தன் பலனையும் வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும். இந்த வசனங்களும் மோசேக்கு கர்த்தர் மோசே மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்குற வசனம். அவருக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவங்க எகிப்திலிருந்து வரும்போது அவங்களுக்கு இஸ்ரவேல் தேசத்தில் எப்படி உங்களை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு நிறைய வசனம். அதில் ஒரு வசனம் இந்த வசனம் ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து ஏற்ற காலத்தில் மழை பெய்ய பண்ணுவேன் அப்படி அதே மாதிரி மழை பெய்ய பண்ணால் இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதித்தார். இன்றைய வாழ்க்கையில் நம்ம லைஃப்லேயுமே ஏற்ற காலத்தில் மழை இல்லாமல் நம்ம கஷ்டப்படுவோம். அது உலக ரீதியாக மழையாக இருக்கட்டும், ஆவிக்குரிய வயசுல ஏதாவது ஒன்று அந்த ஏற்ற காலத்தில் நம்ம வந்து ஒரு காரியம் செஞ்சிருப்போம், ஆனால் அதுக்கான பலன் எடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுருக்கலாம். பூமியில் வாழ்கிற நாட்கள் கஷ்டப்பட்டுருக்கலாம். அப்படி யாராவது இந்த மெசேஜ் கேட்டிருப்பாங்க. அப்படி கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் நம்ம செய்ய வேண்டியது உழுது விதையை போட்டு வைக்கணும் நம்ம வேலை. நம்ம ஆண்டவரேன்னு கூடும்போது மழை கர்த்தர் தருவார், ஏற்ற காலம் தருவார். எப்போ மழை தண்ணி வரணுமோ அப்போ மழை வரும். நம்மளை பூமியில் ஆசீர்வாதம் நடத்துவார். அது இந்த ஆசீர்வாதம் உலக ரீதியாக நம்ம பொருளாதார ஆசீர்வாதம், இது அந்த தானியங்கள் விளையுது எல்லாமே நம்ம எதுக்கு பரலோகத்து எதுவாக நம்ம போனோம், அதுதான் நம்ம பிரைமரியாக இருக்கணும். ஆக்சுவலாக நித்திய ஜீவன் போத பரலோகத்துக்கு போத நம்மளுடைய இது. ஆனால் பூமியில் வாழ்கிற நாட்களில் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ தேவன் எவ்வளோ தேவையோ அதான் நீங்கள் வந்து ரொம்ப அந்த ரொம்ப எப்படி சொல்ல, உங்களுக்கு தேவைகளை தேவன் சந்திப்பார். அந்த நம்ம எக்ஸ்ட்ரா கோடி கோடியாக ரூபா அப்படிலாம் இல்லை, நம்மளோட தேவைகளை சந்திப்பார். அந்த காலத்தில் நம்மளை ஆசீர்வதிப்பார், சகலவற்றிலும் ஆசீர்வதிப்பார், பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். நம்மளோட எல்லாருடைய கிறிஸ்தவருடைய எல்லாருடைய இதுவுமே பிரதானமாக இருந்திருக்கணும் பரலோக ராஜ்யம்தான். நம்மளோட கண் அங்கே இருக்கணும். ஆனால் பூமியில் நம்ம வாழ்கிற நாட்கள் பலத்தின் மீது 80 வயசு வரை வாழ்கிற நாட்களில் நம்மளோட தேவைகளை தருவார். அது காலத்தில் மழை பெய்ய பண்ணுவார், கனி புசுக்கி கிருபை செய்வார், சாட்சியாக தேவன் வாழ கிருபை செய்வார். இந்த மெசேஜ் கேட்க ஒவ்வொருத்தரும் தேவன் ஆசீர்வதிப்பாக, இந்த பூமியிலும் ஆசீர்வதிப்பார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவாராக. தேவன் தமக்கு கிருபை செய்வாராக. ஆமென்.